Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்று ஈவினிங் sun pictures அஃபிஷியலாகவே வந்து ஒரு ப்ரொமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ சிக்கடு சாங்கோடைய அந்த ப்ரொமோ சாங் வேறு லெவலில் இருந்தது. ஸோ ஒரு குட்டி வைப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு அந்த பாடல் வெளியிட போகிறாங்க. ஆனால் இந்த நிலையில் நமக்கு வந்து ஒரு லேட்டஸ்டான தகவல், நேற்று அஃபிஷியலாகவே வந்து சன் பிக்சர்ஸ் அவங்களோட நெட்ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சேனல்ஸ்லேயும் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் குறிப்பாக சன் பங்களாவில் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது அந்த இடத்துல அந்த படத்தோட பேர் கூலின்றதுக்கு பதிலாக மஜ்தூர் அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னடா அது வித்தியாசமாக இருக்குது, மஜ்தூர்னா என்ன அர்த்தம், எதுக்கு இந்த பேர் வச்சுருக்காங்க, கூலின்னு ஏன் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கும்போது அப்புறம் தான் தெரியுது ஹிந்தியில் டைட்டிலை மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் இந்த டைட்டில் வச்சுருக்காங்க, குறிப்பாக ஏன் கூலின்னு வச்சிருக்கலாமே அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ காப்பிரைட்ஸ் இஷ்யூ இருக்கான். ஏன்னா ரெண்டு மூணு படங்கள் கூலின்ற பேரில் ஹிந்தியில் ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அமிதாப் பச்சன் கூலின்ற ஒரு படம், அவரோட படம் கூலின்ற பேரில் வந்திருக்கு. அப்புறம் கோவிந்தா நடித்த ஒரு படம் கூலி நம்பர் ஒன் சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதையே ரீமேக் பண்ணி மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவர் வருண் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் அது கூலி நம்பர் ஒன்னுன்ற பேரில் ஒரு படம் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அது ரீமேக் படம். ஸோ ஒரு மூணு பேரில் கூலி கூலின்னு சொல்லிட்டு வரவே அது நிறைய குழப்பங்கள் இருக்குது. அது இல்லாமல் காப்பிரைட்ஸ் வாங்கல சில சிக்கல்லாம் இருக்கிறதுனால சன் பிக்சர்ஸ் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த பேரை மாற்றி வச்சிருக்காங்க. சரி, இது என்ன பேருப்பா, இது மஜ்தூர்னா என்ன இது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஹிந்தி உருதுல இது பேர் இது. அப்போ அதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கும்போது லேபரர், ஒர்க்கர் அப்படின்ற ஒரு விஷயம் தென்படுது. அப்போ கூலியும் கிட்டத்தட்ட இந்த பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று தான். ஸோ அவங்க அந்த ரெஸ்பெக்டிவ் லாங்குவேஜில் அது வந்து அவங்க கரெக்டாக ரிலேட் பண்ணிப்பாங்க அதை. ஸோ அது எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பேரை மாற்றுறதுனால ஏதாவது மைனஸ் ஆகுமான்னு கேட்டாக்கா எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு பெரிய மைனஸ் இருக்காதுன்னு தான் தோணுது. ஆனால் இவங்க என்ன பண்ணிருக்கலாம், இப்போ எப்படி ஜெயிலருக்கு வந்து ரஜினிகா ஜெயிலர் ரஜினியோட மூவின்ற மாதிரிலாம் போட்டு ஏதோ பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க ஏதாவது ரஜினியோட கூலி அப்படின்ற மாதிரி ஏதாவது மாற்றி பண்ணியிருந்திருக்கலாம். பட் ஓகே, ஆனால் இது எந்த அளவுக்கு இவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. இந்த பர்டிகுலர் டைட்டிலாக இருக்கட்டும், இல்லை இந்த படமே எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்றது எல்லாமே இதை ப்ரொமோட் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.